ஒரு ஊரில் குளம் ஒன்று இருந்துச்சு. அந்த குளத்தில் நிறைய தவளைகளும் மீன்களும் வாழ்ந்துட்டு வந்துச்சுங்க. அதுங்களை சாப்பிட்றதுக்காக அந்த குளத்துக்கு நிறைய கொக்குகளும் வரும். அதில் ஒரு கொக்குக்கு பாட்டு பாடுறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அது தனியாக இருக்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு பாட்டை ஹம் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு மழை காலத்தப்ப அந்த குளத்தில் இருக்கிற தவளைகள் எல்லாம் கர கரக்குன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சுங்க. இதை கேட்டுட்டு இருந்த நம்ம பாட்டு பிரியர் கொக்குக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு. என்ன இந்த தவளைங்க இவ்வளவு கேவலமாக பாடுதுங்க, இதுங்களோட பாட்டை கேட்டால் எனக்கு பாட்டு பாடுறதுக்கே பிடிக்காம போயிடும் போலன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிச்சு. தாங்க கத்துறத பாடுதுன்னு நினச்சிக்கிட்டு கொக்கு கோவமாக இருக்கிறது தெரியாமல் தவளைங்க நைட்டெல்லாம் கத்திக்கிட்டே இருந்துச்சுங்க. கொக்கு அதை தாங்க முடியாமல் காதை பொத்திக்கிட்டு படுத்து தூங்கிடுச்சு. இப்படி ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, பல நாட்கள் நடந்து பொறுத்து பொறுத்து பார்த்த பொங்கி எழுந்த கொக்கு ஒரு நாள் கத்திக்கிட்டு இருந்த தவளைக்கிட்ட போய், முதல்ல உங்கள் பாட்டை நிறுத்துங்க, என் காது வலிக்குது என்னன்னு திட்டி ஆரம்பிச்சுது. கொக்கோட கோவத்தை பார்த்த தவளைங்க, கொக்கு அண்ணா, நாங்கள் பாடலை மழை காலத்தில் நாங்கள் இப்படி கத்துறது வழக்கம்தான். நீங்கள் இந்த குளத்துக்கு புதுசாக வந்திருக்கீங்க, அதனால தான் நாங்கள் கத்துறத பாடுறதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க மரியாதையாக சொல்லுச்சு. ஆனால் கொக்கு இது புரியவே இல்லை. தயவு செய்து இனிமேல் நீங்கள் பாடாதீங்கன்னு சொன்னதையே திரும்பி திரும்பி சொல்லுச்சு. இப்போ தவளைகளுக்கு கோவம் வந்துடுச்சு. எங்கள் பாட்டு நல்லா இல்லைன்னா நீங்கள் பாடுங்க, நாங்கள் கேட்குறோம்னு சொல்லுச்சுங்க. அவ்வளவுதான், கொக்குக்கு ரோஷம் வந்துடுச்சு. பாட்டு பாடலாம்னு வாயை திறந்த கொக்கு, இல்லை இல்லை, யார்கிட்டையாவது நல்லா பாட்டு கற்றுக்கிட்டு வந்து பாடினா தான் இந்த தவளைகளை நம்மளால் அசத்த முடியும்னு நினச்சிக்கிட்டு, இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கெல்லாம் நான் பாட்டு பாடு காட்டுறேன்னு பாருங்கன்னு சவால் விட்டுட்டு விருட்டின்னு திரும்பி போயிடுச்சு கொக்கு. இப்படி தவளைக்கிட்ட சவால் விட்டுக்கிட்ட நாளிலேருந்து யார்கிட்ட பாட்டு கற்றுக்கலாம்னு தேட ஆரம்பித்தது கொக்கு. முதல்ல பக்கத்து வயலில் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மயில்கிட்ட போய், எனக்கு பாட்டு கற்று தரியா மயிலுன்னு கேட்டுச்சு கொக்கு. ஓ சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு மயில் தன்னோட அலகை திறந்து அழக ஆரம்பிச்சுது. கொக்கு மிரண்டு போய் அங்கிருந்து ஓடியே போச்சு. அடுத்ததா பக்கத்து மரத்தில் இருந்த காக்கா கிட்ட போய், எனக்கு பாட்டு கற்று தரியா காக்கான்னு கேட்டுச்சு. அதுக்கு காக்கா, எனக்கு கா கான்னு கத்துறதை தவிர பாட்டு பாட தெரியாதுன்னு ஹானஸ்டாக சொல்லிடுச்சு. அடுத்து யார்கிட்ட பாட்டு கற்று தர சொல்லி கேட்குறதுனாம்னு யோசிச்சுக்கிட்டே வானத்தில் பறந்துக்கிட்டு இருந்துச்சு கொக்கு. அப்போ அதோட பக்கத்தில் கிளி ஒன்று கீ கீன்னு கத்திக்கிட்டே பறந்து போச்சு.
அது பின்னாடியே பறந்து போன கொக்கு, கிளி நீ எனக்கு பாட்டு பாட கற்று தரியான்னு கேட்டுச்சு. ஓ கற்றுத்தரேன்னு சொன்ன கிளி ஒரு நாள் முழுக்க கொக்குக்கு கீ கீன்னு கத்த மட்டுமே சொல்லி கொடுத்துச்சு. நொந்து போன கொக்கு அங்கிருந்து ரக்கிய போன போக்கில் பறக்க ஆரம்பிச்சுது. அப்போ அதோட கண்ணுல குயில் தென்பட்டுச்சு. ஆஹா, நான் பாட்டு கற்றுறதுக்கு குயில் தான் கரெக்டான ஆளுன்னு பாட்டு டீச்சர் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே கொக்கு குயில் கிட்ட போய் தன்னோட பாட்டு கற்றுக்கிற விருப்பத்தை சொல்லுச்சு. கொக்குக்கு பாட்டு கற்றுக்க ஆசை வந்த கதையை அது வாயாலேயே கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட குயில் கொக்குக்கு பாட்டு சொல்லித்தர சம்பாதிச்சுது. குயில் பாட ஆரம்பிக்க அதை கேட்டு கொக்கு பாட ஆரம்பிச்சுது. ஆனால் பல நாள் ப்ராக்டிஸ்க்கு செஞ்சும் கொக்கால் குயில் மாதிரி பாடவே முடியல. அதோட குரலில் மட்டும்தான் பாட முடிஞ்சுது. இப்போ கொக்குக்கு தன்னோட தப்பு புரிஞ்சு போச்சு. குயிலுக்கு நன்றி சொல்லிட்டு பழையபடி தன்னோட குளத்துக்கே வந்துடுச்சு. கொக்கை பார்த்த தவளைங்க பாட்டு கற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு ஆசையாக வந்து கேட்டுச்சுங்க. அதுக்கு கொக்கு என்ன சொல்லிச்சு தெரியுமா? தவளைகளா, தவளை குரல் தானா சத்தம் எழுப்ப முடியும், என்னால் என் குரலால் தான் சத்தம் எழுப்ப முடியும். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சத்தத்தை இயற்கை கொடுத்திருக்கு. நான் தான் அது புரியாமல் உங்கள் குரலை கேலி பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தவளைகளும் அந்த கொக்கும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் கோபப்படாமல் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு வந்துச்சுங்க.